Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகாக்கு நந்தினி மேலேயும் புலிமுருகன் மேலேயும் ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. மகாவை சமாளித்து நந்தினியும் புலிமுருகனும் ரூமுக்கு வந்துடுவாங்க. புலிமுருகன் நந்தினி கிட்ட, அக்கா அந்த மகா இங்கேருந்து போனதுக்கப்புறமா நாம் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அப்போ நந்தினி, அந்த மகா அவ்வளோ சீக்கிரத்தில் போகிறவ கிடையாது, அவளுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு, அதனால நீ போயிட்டு அவள் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வான்னு சொல்கிறாங்க. இதனால் புலிமுருகன் வெளியில் வந்து மாடி மேலே போய் நின்று மகா போயிட்டாங்களான்னு பார்க்குறாங்க. மகா ஆட்டோவில் ஏறி அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறமா புலிமுருகன் கீழே நந்தினி கிட்ட வந்து, அக்கா அந்த மகாவுக்கு நம்ம மேலே எந்த ஒரு சந்தேகமும் வரல, அவள் இங்கேருந்து ஆட்டோவில் ஏறி கிளம்பிட்டாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் போயிட்டு வெளியில் காரை எடுத்து நிறுத்திட்டு வரேன், அதுக்கப்புறமா இந்த பாடியை நானே டிஸ்போஸ் பண்ணுறேன், நீ அது வரைக்கும் இந்த ஐஸ்வர்யா மேலே ஒரு கண்ணு வைன்னு சொல்கிறாங்க. நந்தினி வந்து மேலே போகிறாங்க. அப்போது ஐஸ்வர்யா மகாவோட ரூமில் இருப்பாங்க. ரூமை வந்து கதவு வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. கதவு லாக் ஆகிருக்கிறத வந்து நந்தினி பார்க்குறாங்க. மகா தயவு செஞ்சு கதவை தர, எந்த ஒரு முடிவும் இப்போ எடுக்காத, நீ போகாத, விஜய் விக்ரம் வந்ததுக்கப்புறமா நாம் பேசிக்கலாம், தயவு செஞ்சு கதவை தரேன்னு கத்திட்டு இருப்பாங்க. இதை கேட்ட நந்தினி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஓஹோ, அவ உன்னை உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டு தான் போயிருக்காளாம், இதுவும் நல்லதாக தான் போச்சு, நிலைமை நமக்கு சாதகமாக தான் இருக்குது, நாங்கள் அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணுற வரைக்கும் நீ உள்ளவே கெட அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கீழே இறங்கி வராங்க. புலிமுருகன் அங்கே வேலை செய்கிற ரெண்டு பேருக்கும் வந்து பணத்தை கொடுத்து உங்களுக்கு இன்னைக்கு லீவுன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா புலிமுருகன் நந்தினிக்கிட்ட, அக்கா நான் போயிட்டு ஒரு கோணி பையை எடுத்துகிட்டு வரேன், அது வரைக்கும் நீ இங்கேயே இரு, அந்த கோணி பைக்குள்ளே இவனை போட்டு காரில் கொண்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா புலிமுருகன் அந்த கோணி பையை எடுத்துகிட்டு வந்து பாடியை அதுக்குள்ளே போடுறாங்க. அதுக்கப்புறமா நந்தினியை தூக்க சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு, நான்லாம் தூக்குனது கிடையாது, எனக்கு பழக்கம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு புலிமுருகன், அப்போது வேற யாராவது ஒரு ரெண்டு பேரும் கூப்பிடலாமா, கூப்பிட்டா நம்ம கண்டிப்பாக மாட்டிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒழுங்காக பிடிக்கா, ஆபத்துக்கு பாவம் இல்லை, பிடிச்சி தூக்குக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நந்தினி வந்து நந்தினியும் புலிமுருகனும் சேர்ந்து வந்து அந்த பாடியை வந்து தூக்கிட்டு இருக்காங்க. மேலே வந்து ஐஸ்வர்யா வந்துட்டு ரொம்ப டென்ஷனாக கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா வந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய்க்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜய் வந்துட்டு, நீ எதுக்காக மகா நீ போக விட்ட, நீ தடுத்து நிறுத்த வேண்டியதானே, எதனால் அவங்க கிளம்பி போனாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு, நேற்று நைட்டு விக்ரம் மாமா மகாவை பயங்கரமாக திட்டிருக்காரு, அந்த கோவத்தில் தான் அவள் கிளம்பி போயிருக்கான், நான் அவளை எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், ஆனால் அவள் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான், நீங்கள் தயவு செஞ்சு சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா வந்துட்டு, சரி நாம் எதுக்கு இங்கேயே இருக்கணும், நாம் அத்தைக்கு கால் பண்ணி வந்து கதவை திறந்து விட சொல்லி சொல்லலாம் அப்படின்னு கால் பண்ணுறாங்க. அந்த சமயம் பார்த்து புலிமுருகனும் நந்தினியும் அந்த மூட்டையை வந்து தூக்கிட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா வந்து கால் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யா கால் பண்ணுறதை பார்த்துட்டு வந்து காலை கட் பண்ணி விட்டுறாங்க. இப்போ ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, என்ன இது, அத்தை வந்து காலை கட் பண்ணுறாங்களே, இப்போ நம்ம என்ன பண்ணுறது யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா வந்துட்டு மூட்டையை தூக்கிக்கிட்டு வெளியில் வராங்க. காரை வந்து ஓப்பன் பண்ணுற சத்தம் கேட்குது. அந்த சத்தம் கேட்ட உடனே ஐஸ்வர்யா வந்துட்டு என்ன இது கார் ஓப்பன் பண்ணுற சத்தம் கேட்குது அப்படின்னு ஜன்னல் பக்கமாக போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போது அந்த மூட்டையை வந்து காரில் ஏற்றுறாங்க. அதை பார்த்த உடனே ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, என்ன இது, சித்தப்பாவும் அத்தையும் வந்து என்ன மூட்டையை வந்து காரில் ஏற்றுறாங்க, எங்கே போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகா வந்து அங்கேருந்து கிளம்புற மாதிரி கிளம்பிட்டு அந்த ஆட்டோலேயே வந்து ஒரு ஓரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கார் அங்கேருந்து போனதுக்கப்புறமா மகா வந்து யோசிக்கிறாங்க, இவங்க முகமே சரியில்லை, இவங்க ஏதோ தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஆட்டோக்காரர்கிட்ட அந்த காரை வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே மகா போயிட்டுருக்காங்க. அவங்கெல்லாம் அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா வந்து விக்ரம் வந்து வீட்டுக்கு வராங்க. மேலேருந்தே வந்து ஐஸ்வர்யா விக்ரமை பார்த்துருவாங்க. மாமா இங்கே பாருங்க, மேலே வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறமா விக்ரம் வந்து ரொம்ப வேகமாக மேலே வராங்க. மேலே வந்து கதவு வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. யார் உன்னை உள்ளே வச்சு லாக் பண்ணுது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஐஸ்வர்யா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இது கேட்டு விக்ரம் வந்துட்டு, நான் மகாவை திட்டிருக்கக்கூடாது, என்னோட தப்பு தான், சரி நீ எதுவும் பயப்படாத, நான் வந்து மகாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு மகாவுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் மகா வந்து காலை அட்டன் பண்ணவே மாட்டாங்க. காலை வந்து கட் பண்ணி விட்டுருவாங்க. சரி ஐஸ்வர்யா நீ பயப்படாத, நான் போயிட்டு மகாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு கீழே இறங்கி வராங்க. அப்போது வழியெல்லாம் வந்து ரத்தக்கரை இருக்கும். அதை பார்த்துட்டு விக்ரம் நேராக நந்தினி ரூம்குள்ளே போகிறாங்க. ரூம்லெல்லாம் ரத்தக்கரையாக இருக்கும். அப்போது அங்கே வந்து ஒரு பர்ஸ் இருக்கும். அதை எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு நந்தினியும் புலிமுருகனும் காரில் வந்து பேசிக்கிட்டே போகிறாங்க. அக்கா என்னக்கா நீ இவ்வளோ ஸ்லோவாக போகிற, நாம் டெட் பாடியை ஏற்றிட்டு போகிறோம், வழியில் ஏதாவது போலீஸ்கிட்ட மாட்டணும், அவ்வளோதான், ஒழுங்காக எங்கே போகிறோன்னு சொல்லு அப்படின்றாங்க. இப்போ நந்தினி வந்துட்டு முதல்ல நாம் நேராக நம்ம குடோனுக்கு போவோம், அங்கே போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு நாம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க நேராக குடோனுக்கு போயிட்டு இருக்காங்க. மகா வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அங்கே குடோனில் போய் நின்று பார்க்குறாங்க. புலிமுருகன் அந்த இடத்த பார்த்து, அக்கா நீ குடோன் குடோன்னு சொல்லுவியா, அது இதுதானா, பரவாயில்லையே, இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் நிறைய முறை போலீஸ்கிட்டே மாட்டியிருக்க மாட்டேங்க்கா, சூப்பர் இடமெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நந்தினி வந்துட்டு, இங்கே பாரு, நீ இடத்த கேட்ட நான் காமிச்சு கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அதை நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பாடியை வந்து கார்லேருந்து இறக்கி தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. மகாவும் அந்த குடோனுக்கு வந்துடுவாங்க. அங்கேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு மகா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் வந்துட்டு அந்த பர்ஸ் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் அவங்க ஃபேமிலி ஃபோட்டோ வந்து இருக்கும். சின்ன வயசில் எடுத்த அவங்க அம்மா அப்பா அவங்க தம்பி எல்லாரும் சேர்ந்து இருக்கிற அந்த ஃபோட்டோ வந்து அந்த பர்ஸில் பார்க்குறாங்க. விக்ரம் அதை பார்த்து ஷாக் ஆகுறாரு. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.